Horlanz. நேற்று தினம் இந்த ஏரியா பக்கம் போயிருக்கும்போது மேகமூட்டமும் செமையாக இருந்துச்சுங்க. தொழு விட்டுட்டு வெளியே வர்றோம், பசங்க நம்ம ஊர்ல எல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்துச்சுங்க. பசங்க அப்படியே கூட்டம் கூட்டமாக விளாண்டுக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு செமையாக இருந்துச்சு. அந்த குளிர் காற்றுக்கு அந்த ஏரியாவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த ஏரியாவுக்கு வந்து நான் இப்போ தான் ஒரு 2-3 தடவை போயிருக்கேன். மற்ற இதுக்கு யெமனி மந்தின்னு இருக்கும், அந்த சைட்ல எல்லாம் பல தடவை போயிருக்கேன். இந்த ஏரியாக்குள்ளால இதான் இந்த அல் மனார் அப்பார்ட்மெண்ட், ஹோட்டல் அப்பார்ட்மெண்ட், இந்த ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கேன். போகிற வழியில பார்த்தாக்கா எவ்வளோ கடைங்க, சாப்பாடு கடை மாதக்கணக்கில் உட்காந்து சாப்பிட்லாம் போல இருக்குது. அவ்வளோ சாப்பாடு கடை இருக்குது. எல்லாமே ஒரு கடைகளில் வந்து பஞ்சம் இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்குது, கண்டினியூஸாக இருந்துக்கிட்டு இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காம ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் Legendary Discovery சேனலை. பெர்ஃப்யூம் வேண்டாக்கா ஆன்லைனில் போயிட்டு நீங்கள் farasud.comல போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, thank you very much.